இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு.
ம்.
ஜி ஸ்கொயர் பிளாட்ஸ் வில்லாஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ்னு வந்திருக்கு.
ஆ.
என்ன இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சு, அதுக்கு ரெடியா அப்படின்னு.
ஓகே.
என்னென்னா என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ் வார்த்தையெல்லாம் இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க.
ம்.
அது காமெடியாக இருக்குது படிக்கிறதுக்கு.
ம். ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்ச் போட்டு ஐஃபன் கூ ரெடி ரெடி யா அப்படின்னு எழுதியிருக்காங்க.
ம்.
அது படிக்கிச்சு தமாஷா இருக்குது.
அப்படின்னா?
இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சுக்கு ரெடியா, தமிழ்லையும் இங்கிலீஷ்லையுமா தான் போட்டிருக்காங்க இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை.
சேலஞ்சுக்கு ரெடியாவா? ம்.
இல்லை, ஆனால் சில இடத்துல இங்கிலீஷ் எழுத்த தமிழ் வார்த்தை எழுதியிருக்காங்களா, தமாஷா இருக்குது. அதில் சென்னை சிட்டி ஹைஃபன் லிமிட்டு குள்ள பிளாட் அப்படின்னு எழுதியிருக்காங்க.
ம். ம்.
சென்னை சிட்டி லிமிட்டுக்குள்ள பிளாட். எப்படி தான் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் தமிழ்லையும் எழுதியிருக்காங்க.
ம்.
அப்போ ஃபுல்லாகவே அட்வர்டைஸ்மெண்ட் தமிழில் கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல. தமிழும் இங்கிலீஷையும் கலந்து நான் என்ன பார்த்தேன், குள்ள பிளாட்னு போட்டு அதில் குள்ள பிளாட்னு நினச்சேன் நான் முதல்ல. பார்த்தா சென்னை சிட்டி லிமிட்டுக்குள்ள பிளாட் அப்படிங்கிறத என்ன லிமிட்டுக்கும் உள்ள பக்கத்தில் ஒரு ஸ்பேஸ் விட்ருக்காங்க.
ஆ. சென்னை சிட்டி லிமிட்டுக்குள்ள. குள்ளன்னா நம்ம வந்து ஷார்ட்டுன்னு எடுத்துப்போம்ல.
இல்லை குள்ள எப்படி போட்டுருக்காங்க இவங்க தமிழ் இல்லை சென்னை லிமிட்டுக்குள்ள.
ஆ. ஆமா.
நான் நினச்சேன் அது.
இப்ப இன்னொன்னுலாம் வருது. இந்த Shaadi.comல தமிழ்ல மெசேஜ் குடுக்குறாங்க.
ம் இல்லை பாபா, அது பெரிய விஷயம் இல்லையா?
இது வந்து நீங்க இது இந்த வரன பார்க்கலாமே அப்படிங்கிறது அந்த மாரி. அப்புறம் வந்து இதுல கூட வருது அந்த மாரி. ஸ்விக்கியில கூட இந்த டிஷ் உங்களுக்கு பிடிக்குமாச்சே ட்ரை பண்ணி பார்க்கலாமே அந்த மாரிலாம்.
இதில் என்ன பண்ணியிருக்காங்க அவங்க, அதாவது அது இருக்குது.
ஃபுல்லாவே தமிழ்ல இருக்கு பாருங்க இங்கெல்லாம். ம்.
அப்போ இங்கே மாத்திரம் ஏன் வந்து தமிழ் இங்கிலீஷ் சேர்த்து எழுதி ஒரு மாதிரி சரியான மீனிங் வராத மாதிரி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சு கூ ரெடி யா அப்படின்னா அவங்க ஒரே தமிழ்லேயே எழுதிட்டு போகலாமே.
ம்.
இவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் தமிழில் எழுதியிருக்காங்களே. ஆனால் இதில் அவங்க கன்வின்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் பிளாட் வாங்கலான்றதுக்கு.
ம்.
தங்கம் 30,000க்கு கிடைக்குமா? கிடைக்காது. சில்வர் 10,000க்கு கிடைக்குமா? கிடைக்காது.
ம்.
மியூச்சுவல் ஃபண்டு 30% லாபம் வருமா? அது மார்க்கெட் டிபெண்ட்டு, கிடைக்காதுன்றதை சொல்லிட்டாங்க. எக்ஸ்போர்ட்டு ஷேர் மார்க்கெட்டில் 60% லாபம் உறுதியாக, ரொம்ப ரிஸ்க்கு.
ம்.
பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் 30% வட்டி கிடைக்குமா? சான்ஸே இல்லை, இம்பாசிபிள்ன்றாங்க.
ம்.
பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் 50% லாபம் உறுதியாக, இம்பாசிபிள் அப்படிலாம் சொல்லிவிட்டு கடைசியில் என்ன போடுறாங்கன்னா, லேண்டு வாங்கு, லேண்டில் வந்து நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு விஷயம் இவங்க மறந்துடுறாங்க. மற்ற எல்லா விஷயமும் இருக்கு இல்லையா?
ம்.
உனக்கு பணம் உடனே தேவைன்ற போது பணம் கிடைக்கும் இல்லையா?
ம்.
ஒரு பவுன் தங்கமோ சில்வரோ மியூச்சுவல் ஃபண்டோ ஷேர் மார்க்கெட்டோ இல்லை பேங்க் டெபாசிட்டோ உனக்கு எப்போ பணம் வேணுமோ உடனே கிடைக்கும்.
ஆ.
நீ லேண்டில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோயேன், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான் அது.
ஆ.
அதாவது வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சர்ப்ளஸ் நிறைய இருக்குது அப்படின்றவங்க வந்து அந்த மாதிரி லேண்டில் போடலாம், தூர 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 இடத்துல.
ஆ.
அப்படி லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்கன்னா வேளச்சேரி அந்த ஏரியாலலாம் நல்ல கெயின்ஸ் பார்த்தாங்க.
ம்.
ஆனால் எல்லா இடத்துலையும் எந்த இடத்துல லேண்டு வாங்கினாலும் ஸ்டாண்டர்டாக அதே அளவு அப்ரிசியேஷன் ஆகுன்றதுக்கு சான்ஸ் கிடையாதுல்ல, இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
இப்போ இவங்க
ஷகரான இடம்னு சொல்லுவாங்களே, அது எந்த இடம்?
ஷஹர்னா நகரம்,
யூசுவலா அப்படி பேசுவாங்க.
ஹிந்தியில் ஷஹர்னா நகரம்.
ஷகரான. ஆ. ஷஹர், ஷஹர்.
ஷஹரான இடம்னா வந்து நல்ல குரோத்து இருக்கக்கூடிய இடம்னு அர்த்தம். இப்போ இவங்க போட்டிருக்கிறது எங்கே போட்டிருக்காங்க என்ன, 1450 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு ஸ்ரீபெரும்புதூர்னு போட்டிருக்காங்க, நெக்ஸ்ட் டு கிங்ஸ் காலேஜ்.
ம்.
இதெல்லாம் ரைட்டு. ஆனால் நம்ம அங்கே கிட்ட போய் பார்த்தா தான் அந்த இடத்துக்கு பக்கத்துலன்னு போட்டிருப்பாங்க.
ம்.
அது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு நம்ம அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் இல்லையா?
ம். ம்.
பார் பூனமல்லி பாரு, 4500 ரூபா. கிட்டக்க வர வர விலை ஜாஸ்தியாக இருக்குது.
ஓ!
காரனோடை 1700 ரூபா.
ம்.
குத்தம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் பக்கத்தில் 2000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுன்றது நீ பணத்தை வந்து தேவையில்லை, இந்த பணம் நான் ரொம்ப நாளைக்கு லாக் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் ப்ராப்பர்ட்டி கரெக்டு இல்லையா?
ஆ. ஆமாமா.
இல்லாட்டி ப்ராப்பர்ட்டியில் போடுற பணம் சங்க் காஸ்ட். அது உன்னால வந்து
எனக்கு லேண்டுன்னு சொன்ன உடனேயே எஸ் வி சேகர் டிராமால வருமே பாலவாக்கம் ஜோக்கு. அதான் ஞாபகம் வருது எனக்கு.
ஆமாம் ஆமாம், Crazy thieves in Palavakkam.
ஆமா.
அது கிரேசி மோகன்
பாலவாக்கமே இப்ப இவ்ளோ கிட்டக்க வந்துருது. அப்ப வந்து பாலவாக்கமே தூரக்க இருந்தது.
பாலவாக்கம் தூரக்க இருந்தது. அந்த காலத்தில் வந்து பாலவாக்கம் எங்கேயோ எங்கேயோ போய் கட்டியிருக்காருன்னா அந்த ஜோக்கில் வரும். அது பக்கத்தில் யாருமே வீடு இல்லை, அவ்வளோ தெரியுது ஏகலைவன் வீடு.
ஆ.
ஏ ஏகலைவனா தெரியாது அப்படின்வாங்க.
ம்.
கரெக்டு தான் நீ சொல்கிறது. அதாவது இப்போ தூரத்தில் இருக்கிறதுன்றது வந்து பின்காலத்தில் வந்து கிட்டக்கன் ஆகும். ஆனால் அதுக்கு அந்த ஏரியாவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளரணும்.
ம்.
அப்போ தான் அந்த தூரத்தில் இருக்க ப்ராப்பர்ட்டிஸோட வேல்யூ ஏறும், சும்மாவே ஏறாது இல்லையா?
ம்.